கருணாநிதி குடும்பம் மன்னர் குடும்பமா? எடப்பாடி பழனிசாமி பேச்சு. இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை நிறைய அரசியல் தலைவர்கள் பேசியிருக்காங்க. உதாரணத்துக்கு விஜயகாந்த், ஜெயலலிதா, சீமான், அதுக்கப்புறமா தளபதி விஜய் இப்போ ரீசெண்டாக பேசியிருந்தார். அது ரொம்ப பேசு பொருளாக மாறி இருந்துச்சு. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று வந்து பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கருணாநிதி ஆட்சி என்ன மன்னர் ஆட்சியா? மன்னர் குடும்பமா? மன்னர் ஆட்சியில்தான் அப்பாவுக்கு பிறகு மகனுக்கு முடிசூட்டுவார்கள். வாரிசுக்கு முடிசூட்ட நினைக்கும் ஸ்டாலின் ஆசை நிறைவேறாது அப்படின்னு இவர் தரப்புக்கு இவரோட வாதத்தை இன்னைக்கு முன் வச்சிருக்காரு. இதே மாதிரி பிரச்சனையை கலைஞர் கருணாநிதி அவர்களும் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஸ்டாலின் ஐயாவை அடுத்த முதல்வராக நீங்கள் அறிவிக்க முடியாது, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அது கனவிலும் நிறைவேறாதுன்னு சொன்னாங்க. அதை மீறி அவர் முதல்வர் ஆகிட்டார். அதே சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு. கலைஞர் அவர்களுக்கு பிறகு ஸ்டாலின் ஐயா முதல்வரானார். இப்போது உதயநிதி ஸ்டாலினும் முதல்வர் ஆவாரா இல்லையான்னு இனி வரும் தேர்தல்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்பாரா அல்லது ஆட்சி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதான்னு உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.